ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி Mutton gravy தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரைஸு, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எது கூட வேணாலும் செட் ஆகும். இது வந்து புலாவு எல்லாத்துக்கூடயும் செட் ஆகும். ஜீரா ரைஸ்க்கும் வச்சுக்கலாம். இதை வந்து எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ அந்த மட்டன் எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும், ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது. லைட்டாக உப்பு போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது பாத்திரத்துக்குள்ளே ஒரு இதுக்குள்ளே வச்சு எடுக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தீஞ்சிராமலும் இருக்கும். ஒரு 4-5 விசில் வச்சு நல்லா எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அந்த எலும்பை விட்டு அந்த மட்டன் வந்து தனியாக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிக்க போகிறோம். அடுத்தது குழம்பு தாளிக்கிறதுக்கு தாளிச்சிக்கிறேன் பாருங்கள். அடுத்ததாக கொஞ்சமாக பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். காரம் அவங்கவுங்க தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக தக்காளி நான் வதக்கிக்கிறேன். தக்காளி கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அப்போ தான் வந்து குழம்புல வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லாயிருக்கும். மல்லித்தூள் மட்டும் நம்ம வந்து எண்ணெயில் வதக்கணும்னாக்கா ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால் வந்து கடைசியாக போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ அந்த நான் மட்டன் வேக வச்ச தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு கழனி தண்ணியும் ஊற்றிடுறேன். அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதை ஊற்றிட்டு இதில் நான் காய் வேக வச்சுக்க போகிறேன். இப்போ நான் இதில் காய் வேக வச்சுக்கிறேன். இதுக்கு நம்ம என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், பலாக்கொட்டை, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து நான் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இதை நான் வந்து மூடி வேக வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே மட்டனுக்கு போட்டிருக்கோம், இப்போ காய்கறிக்கு சேர்ந்து போட்டுக்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அது வேகிறதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் சோம்பு அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக கசகசா வச்சு அதில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ காயெல்லாம் வெந்துச்சு. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அது கூட வந்து நான் வந்து வேக வச்ச மட்டனை போட போகிறேன். எல்லா காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அந்த வேக வச்ச மட்டனை அதில் போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வச்சதுனால அந்த உப்பு வந்து இதில் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் இதோட சேர்ந்து கொதித்தாலே எல்லாமே ஈவனாக வெந்துடும், நல்லாவும் இருக்கும். எல்லா குழம்பு உப்பு உரப்பு எல்லாமே அதில் ஏறிக்கும். இப்போ பாருங்கள், அதை கொதிக்க வைக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா அதுவே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும் பாருங்கள். எப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது அதில் சேர்க்க போகிறோம்.
இப்போ அந்த தேங்காய் விழுது போட்டுக்கிறேன். போட்டுட்டு கலந்துட வேண்டியதான். கலந்து ஒரு 2 நிமிஷம் திரும்பவும் அது கொஞ்சம் மிக்ஸி கழுவுன தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறேன். தேங்காய் எங்கே பார்த்தாலும் சேர்ந்து கலந்து இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சோம்னா Mutton gravy ரெடி ஆகிடும் பாருங்கள். தண்ணி வந்து நான் மீடியமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துச்சு. கிரேவி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்ம எவ்வளோ தள தளன்னு கொதிச்சிருக்கு பாருங்கள். இது ரைஸு சப்பாத்தி எது கூட வேணாலும் செட் ஆகும். அப்புறமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், புலாவு எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.